ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே பயங்கரமாக ஓட்டிங் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஒரு ஓட்டிங் லிஸ்ட் வந்து கொஞ்ச நேரம் வெயிட்டிங்கில் போயிட்டுருக்கு. எதை பற்றினா இந்தியன் டிவி கப்பல், இது இன்ஸ்டாகிராமில் தான். பட் ஆனால் நம்ம இந்தியா லெவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அவங்க அட்மின்க்கு வந்து எக்ஸாம் போல் சரி ஒரு சின்ன பிரேக் கேட்குற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து எக்ஸாம் போயிட்டுருக்கு, எல்லோரும் விஷ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக படிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு சின்ன பிரேக் அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இங்கே பாருங்களேன், tomorrow my exam, so I can't start voting for top hundred couples, but after exam we start voting tomorrow any time soon அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எப்போ வேணாலும், அதாவது சீக்கிரம் முடிஞ்ச வரைக்கும் நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து இந்தியன் டிவி கப்பல் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஓட்டிங்னா நமக்கும் ஒரு சிரமமாக இருக்கும். இதில் ஜெயிச்ச ஒரு சந்தோஷத்தில் இன்னும் மறுபடியும் அங்கே போய் இந்தியா லெவல்லையும் பார்த்துக்கலாம். பட் அது ஜஸ்ட் இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிறதையும் பண்ணிக்கிறேன். பட் இது அவார்ட் கொடுக்குற ஃபங்க்ஷன். எஸ், இந்த இடத்துல பிளாக் ஷிப்போட அவார்ட்ஸில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. நிறைய கேட்டகரி இருக்குங்க. கடைக்குட்டியோட கேட்டகரி கூட இருக்குது. இந்த சைல்டு ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய காவேரியோட அம்மாவுக்கு மதர் கேரக்டராக இருக்கட்டும், எக்கச்சக்கமான இது இருக்குது. ஃபேமிலி கேட்டகரியில் இருக்காங்க, அப்புறம் பெஸ்ட்டு சீரியலில் இருக்காங்க, ஹீரோ ஹீரோயின்ஸு, அப்புறம் கப்புள்ஸ் அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் எல்லா சீரியலுக்குமே இந்த இடத்துல இருக்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ மகாநதி ஃபேன்ஸ் வந்து பயங்கர எனர்ஜெட்டிக்காக பண்ணிகிட்ருக்காங்க. டெய்லியுமே நிறைய பேர் ஓட்டிங் போட்டுருக்கீங்க. ஓட்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிக்கும்போது இந்த மாதிரி வரும், அதை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இதில் ரெண்டு பக்கமும் இருக்குது. ஸோ இந்தியன் டிவி கப்புளுக்கு கொஞ்ச நாள் அவங்க எக்ஸாம் அப்படிங்கனால ஒரு பிரேக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் இருக்காதுங்க, பத்தாம் தேதிக்குள்ளேயே முடிச்சிருவாங்க. முன்னாடி இன்னும் என்றைக்கு முடியுது அப்படின்னு தெரில. ஏன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு வந்து இவங்க அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் என்னென்னா நாற்பது லட்சம் பேருக்கு மேலே ஓட்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. அச்சோ அப்படின்னு நான் இந்த சீரியல் மட்டும்தானே நம்ம பார்த்துட்ருக்கோம். அங்கே டெலி, அதாவது மூவி ரிலேட்டடாகவும் இருக்குது, அப்புறம் டிஜிட்டல் ரிலேட்டடாகவும் இருக்குது. அப்படிங்கிறனால பயங்கரமாக ஓட்டிங்கோட கவுண்டிங் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் எத்தனை ஐடியாலேருந்து எத்தனை பேர் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். ஸோ நாற்பது லட்சம் மக்களோட ஓட்டிங் அப்படிங்கிறது அதிகமான விஷயம் தான் இல்லையா. அதை அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நாள்லேயே வந்து இருபது ரெண்டு லட்சம் ரெண்டு மில்லியன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாற்பது லட்சம் ப மக்கள் கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் எயிட் மில்லியன் போஸ்ட்லாம் கூட போட்டிருந்தாங்க நாலு நாளுக்குள்ளே அப்படின்ட்டு பிளாக் ஷிப் அந்தளவுக்கு ஒரு ஜாலியாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணி சீரியல்லையும் காம்படிஷன் எல்லா இடங்களையுமே போயிட்டுருக்கு. எனிவேஸ், உங்களுக்கு பிடிச்சவங்க வின் பண்ணணும் அப்படிங்கிற விஷயோட இந்த வீடியோ விடைபெறேன். ஸ்டேடியம்.